நான் வாசித்ததில் நேசித்தது. நமக்கு பிடிச்சவங்க கூட நடக்கிறப்ப நம்ம மனசுல ஏதோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வரும். அங்க நிறைய சின்ன சின்ன நிகழ்வுகள் நடக்கும். அது எல்லாமே ரொம்ப அழகானதா இருக்கும். அப்படிப்பட்ட அழகான நிகழ்வுகளை பத்தி கவிஞர் யாத்திரி அவரோட கவிதையில சொல்லியிருக்காரு. அந்த கவிதை என்னன்னா, அருகருகே நடக்கையில் ஒரு சின்ன முழங்கை உரசலில், உள்ளங்கை தொடுகையில், அண்மித்த மூச்சு காற்று வெப்பத்தில் 1000 ஆண்டுகள் வாழ்ந்துவிட்ட ஞாபகத்தை தந்துவிட உன்னால் தான் ஆகிறது. அந்த ஒரு சின்ன உரசலும், அந்த ஒரு சின்ன தொடுதலும், அந்த மூச்சு காற்றுடைய வெப்பமும் நம்ம மனசை இனிக்க வைக்கும். இதெல்லாம் ஒரு நொடி தான் நடக்கும். ஆனா 1000 ஆண்டுகள் வாழ்ந்ததா நம்மளை ஃபீல் பண்ண வைக்கும்.